கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? ஒருத்தர் கேள்வி கேட்கும்போது நம்முடைய பதில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் அவங்க திரும்பி நம்மக்கிட்ட பேசுகிற விதமும் இருக்கும். நம்ம பேசும்போது கவனமாக கனிவாக பேசும்போது அவங்க நம்மக்கிட்ட அன்பான பதிலை கொடுப்பாங்க. இப்படி தான் பல குடும்பங்களில் பிரச்சனை வந்து குடும்பங்கள் பிரிஞ்சிருக்குது. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் 15:1. மெதுவான பிரதியுத்திரம் உக்கிரத்தை மாற்றும், கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம மெதுவாக பதில் சொன்னோன்னா எல்லாமே நல்லதா முடியுமா? அந்த மெதுவான பிரதியுத்திரத்தினால பதில்னால கோபங்கள் மறைஞ்சிருமா? ஆனால் நம்ம கோபமாக பதில் சொன்னால் கோபந்தான் எழும்புமா? ஒரு முறை ஒரு பெண்மணி 2 குடத்துல தண்ணியை தூர இடத்துல இருந்து எடுத்துகிட்டு வந்து அவங்க வீட்டு வாசலில் வச்சுட்டு மறுபடியும் தண்ணி எடுக்கிறதுக்காக போனாங்க. வேலைக்கு போயிட்டு சோர்வாக சாப்பிட்றதுக்காக வந்த கணவன் தெரியாமல் அந்த பானைகள் மேலே இடறி அதில் இருந்த தண்ணியெல்லாம் கீழே ஊற்றிருச்சு. அவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. இந்த அம்மா எதுக்கு இந்த தண்ணியை கொண்டு வந்து இங்கே வச்சாங்க, வரட்டும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு காத்திருந்தாங்க. அவங்க வந்த உடனே இவர் ஏன் இந்த தண்ணி இங்கே வச்சுட்டு போனால் உனக்கு அறிவில்லை அப்படின்னு கேட்டார். அந்த அம்மா பதிலுக்கு, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த தண்ணியை தூக்கிட்டு வந்தேன் தெரியுமா, நீங்கள் நடக்கும்போது கண்ணை எங்கே வச்சுருந்தீங்க, கவனமாக நடக்க தெரியாதா அப்படின்னு கேட்டாங்க. ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு அந்த ஆள் அந்த அம்மாவை அடிச்சிட்டாரு. உடனே அந்த அம்மா, நீங்கள் என்னை அடிச்சிட்டிங்களே, நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க. ஆனால் இதே சூழ்நிலையை நீங்கள் வேறு மாதிரி யோசிச்சு பாருங்க. இவர் இதே மாதிரி பானையை தட்டி விட்டுறாரு. ஐயோ, என் மனைவி கஷ்டப்பட்டு கொண்டு வந்த தண்ணியை நான் தள்ளி விட்டுட்டேனே, அவள் வந்த உடனே நான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு காத்திருக்காரு. அவங்க வந்த உடனே இவர், என்னை மன்னிச்சிருமா, இந்த தண்ணியை நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்தேன்னு தெரியும், நான் தெரியாமல் ஊற்றிட்டேன், அதுக்கு பதிலாக நான் உனக்கு திரும்பியும் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அம்மா அதுக்கு பதிலாக, ஐயோ பரவாயில்லைங்க, நான் இப்போ போன மாதிரியே மறுபடியும் போய்க்கிறேன், நீங்கள் வேலைக்கு போயிட்டு களைப்பாக இருப்பீங்க, அதனால நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்கு பரிமாறிட்டு நான் போகிறேன் அப்படின்னு. அப்புறம் அந்த கணவனுக்கு தன் மனைவி மேலே அதிகமாக அன்பு வந்தது. ஏன்னா அவரை அவங்க அழகாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு. அதே மாதிரி மனைவிக்கும் அவர் தன் மேலே அக்கறை காட்டுறாரு அப்படின்னு சந்தோஷமாக இருந்தது. இப்படி பேசிட்டா எந்த குடும்பத்துலேயும் சண்டை வராது, எங்கேயுமே பிரச்சனை வராது. அடுத்த கதையில் சந்திப்போம்.